கூறும் ஜோதிட முறை வகுப்பு, அதாவது Advanced Parashara Nadi class 12ல இப்ப நம்ம 4வது ஜூம் வகுப்புல இருக்கிறோங்க. இப்ப இந்த ஜூம் கிளாஸ் அப்படிங்கிறது பெரும்பாலும் நம் சந்தேகங்களை போக்குவது மட்டும் இல்லாம பாடத்துல புரியாம இருக்கக்கூடிய பகுதிகளை 1 to 1 நேரடியா நான் உங்களை புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த ஜூம் கிளாஸோட முக்கியமான நோக்கமேங்க.
இதோ 9 மணிக்கு போட சொல்லுங்க. 9 மணிக்கு போட சொல்லுங்க. அப்படியே குளிச்சுட்டு மதியம் லஞ்ச்
ரெண்டாவது, நம்ம நிறைய உதாரணங்களை போட்டு அதன் மூலம் உங்களை புரிய வைக்கிறது மிக முக்கியமான விஷயம். இப்ப இது வரைக்கும் நாம ரெகுலரா வீடியோ கொடுத்துட்டே வரோம். கிட்டத்தட்ட நமக்கு இப்போ 18வது வீடியோ வந்தாச்சு. இன்னைக்கு நான் 18வது வீடியோ கொடுத்திருக்கேன், தசாபுத்தி பத்தி கொடுத்திருக்கேன். இந்த 18க்கு முன்னாடி 17வது வீடியோ வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள்
பிரேக் ஆகி பிரேக் ஆகி வருது.
இப்போ சரியாயிருக்கு.
ஓகே.
இப்ப 18வது வீடியோக்கு முன்னாடி 17 வீடியோக்கள் வரைக்கும் நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா ஸ்டெப் ஸ்டெப்பா நிறைய விஷயங்களை நாம பார்த்திருக்கோம். இந்த பலன் எடுக்கக்கூடிய மொத்த விதிகளும் இதுக்குள்ள இருந்துதான் செயல்படுது. இந்த 17 வீடியோக்குள்ள என்னென்ன போட்டிருக்கோம்? காரகத்துவங்கள் போட்டிருக்கோம்.
படுக்கை எந்திரிச்சோன்னா படுக்கை.
அதுக்கப்புறமா பாவத்தை எப்படி எடுக்கணுங்கிறத போட்டிருக்கோம். அதுக்கப்புறமா 12 பாவத்தை ஆளுமை செய்யற கோள்கள் எதுன்னு பார்த்திருக்கோம். அப்ப ரெண்டாவது லக்கண சுபர் யாரு, பாவர் யாருன்னு பார்த்திருக்கிறோம். அந்த இடத்துல ஆதிபத்தியம் எடுக்கிறது எப்படி எடுக்கிறதுன்னு நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கப்புறமா ஒரு கிரகம் பலவீனமா இருக்கா பலமா இருக்காருன்னு எப்படி பார்க்கணும், ஒரு பாவம் பலமா இருக்கா பலவீனமா இருக்கா எப்படி பார்க்கணும், ஒரு பாவாதிபதி தன்னுடைய பாவத்துக்கு எங்க இருக்கிறார் அதை பொறுத்து அது பலமா பலவீனமா, அப்ப அந்த பாவாதிபதி இணைஞ்சிருக்கிற கோள் எப்படி இருக்கு, இதை பொறுத்து பலன்கள் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நாம 17 வீடியோக்கள் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். இப்ப 18, 19வது வீடியோக்கள் முழுக்க தசாபுத்திய எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறத அந்த டாபிக்ல வச்சுக்குவோம். இன்னைக்கு நமக்கு நேரம் இருந்தா தசாபுத்தியும் சேர்த்து பார்க்கலாம். ஏன்னா நமக்கு மிக முக்கியமானது என்னன்னா தசாபுத்தி கூட அடுத்த வாரம் நம்ம பார்த்துக்கலாம். அதை விட முக்கியமா ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே நமக்கு தெரிய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, 9 கோள்கள் எந்த வீட்டுல இருக்குங்கிறது நம்ம மைண்ட்ல வரணும். 12 பாவத்துல எந்த கோள்கள் இருக்கான்னு நமக்கு தெரியணும். இந்த கோள்களுக்கு கோள்களுக்கு இருக்கிற இடைவெளி எவ்வளவுன்னு தெரியணும். பாவத்தில் இருக்கிற கோள்கள் எத்தனை சதவீதத்தில் இருக்குங்கிறது நமக்கு தெரியணும். பரிவர்த்தனைகள், வக்கரம். வக்கரத்துக்கு மெயினா நாம காம்பினேஷனுக்காக மட்டும்தான் பாக்குறோம். ரெண்டாவது பிரியாரிட்டி யாருக்கு ஃபர்ஸ்ட் தர்றோம் அப்படின்னா அந்த முதல்ல ஜாயின் பண்ற கிரகத்துக்கோ பாவத்துக்கோ பாவாதிபதிக்கோ ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி பிளானட் எது, பிரதான கோள் எது.
EGO.
சோ இந்த அடிப்படையில நாம ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பார்த்துட்டே வந்தோம். நிறைய பேர்த்துக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் கேட்டீங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப்லயும் சொன்னேன், போன பாடங்கள்லயும் சொன்னேன். எனக்கு நான் உங்களோட கேள்விகள் இருந்து புரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது என்னன்னா, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழைய மெத்தேட்ல நம்ம பார்த்து பழகிறதுனால இன்னும் சில விஷயங்களை அப்செட் பண்றதுக்கு நம்மளுடைய மனமும் நம்மளுடைய சூழலும் தயங்குது அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் நமக்கு இருக்குங்க. சோ அதனால என்ன ஆகுது அப்படின்னா நம்ம ஈஸியா ஒரு விஷயத்த அடாப்ட் ஆகிறதுக்கு நிறைய சிரமப்படுறோம் அப்படிங்கிற வாய்ப்புகள் இருக்கு. இப்ப ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க முழுக்க முழுக்க பாதகாதிபதி, அஷ்டமாதிபதி, விரையாதிபதி, ரோகாதிபதி அப்படிங்கிற சில ஃபண்டமெண்டல் வந்து நமக்கு இந்த லக்கணம் வந்து இதுதான் அப்படின்னு நாம ஒரு விஷயத்துல அசம்சன்ஸா ஆயிட்டோம். ஆனா சில இடங்கள்ல பாவ புள்ளிகள் மாறும்போது சில வீடுகளே மாறுது. அப்போ அந்த இடத்துல எடுக்கிறதுக்கு நம்ம மனசு தயங்குது. ரெண்டாவது வந்து பார்த்துட்டீங்கன்னா நமக்கு என்ன பொறுத்த வரைக்கும் ஜோதிட பலன்கள் சொல்றதுக்கு 3 மெத்தேடு தான் சரியான மெத்தேடு. ஃபர்ஸ்ட் மெத்தேடுங்கிறது என்னன்னா கிரக தொடர்புகளை தொடர்புடைய விஷயங்கள், அதைத்தான் நம்ம நாடின்னு சொல்றோம். அடுத்தது 12 பாவத்தை எந்த கோள்கள் இயக்குகிறதோ அது பொறுத்து தான் கொடுப்பனை இருக்கு. அதுக்கு அடுத்தது பாவாதிபதி தன் பாவத்திற்கு எங்க போய் அமர்ந்து தன் பாவத்தை வளர்த்துறாரா, டெவலப் பண்றாரா, சிரமப்படுத்துறாரா, அதோட அது இணைஞ்சிருக்கிற கோள்களை பொறுத்து அந்த பாவத்தை எந்த தூரம் கொண்டு போறார். இந்த 3 கான்செப்ட் தான் ஜோதிடத்துல சரியானது, தெளிவானது. இதுக்கு தசாபுத்தி கோச்சாரம் இருக்கு. இந்த 5 சப்ஜெக்ட் உங்களுக்கு நல்லா தெளிவா தரவா இருந்தா எப்பேற்பட்ட நபருக்கும் உங்களால தெளிவா ஜோதிட பலன்கள் சொல்ல முடியும். குழப்பம் இல்லாம சரியான விடயங்களை உங்களால சொல்ல முடியும். இந்த 5 விஷயத்த நாம சரியா பார்க்காம விட்டுட்டோம். நம்ம கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா ஸ்கிப் ஆயிடும். ஓகே, எங்க 7ல சனி இருக்கு, இது வேற, அதுக்கு ஏதாவது ஒரு திதி சூன்யத்தையோ ஒரு முடக்க ராசியோ வேற ஏதாவது ஒரு காரணம் சொல்லி அதனால இது வேலை செய்யாது அப்படின்னு நம்ம ஜோதிட பலன்கள் சொல்ற இடத்துல ஸ்கிப் ஆகி ஸ்கிப் ஆகி போயிடுவோம். இப்படி ஸ்கிப் ஆகி போறதுனால என்ன ஆகுது அப்படின்னா நிறைய ஜோதிட பலன்கள் உங்களால சரியா சொல்ல முடியாம போயிடும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்கள் அந்த பாவத்திலிருந்து எப்படி ஆபரேட் ஆகுது, எந்த நட்சத்திரத்திலிருந்து ஆபரேட் ஆகுது, எந்த கிரகத்தோட இணைஞ்சிருக்கு, அது எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, இதெல்லாத்தையும் பொறுத்துதான் அந்த கிரகம் வேலை செய்யும் முடியும். ஒரு திதி சூன்யத்தினாலேயோ ஒரு முடக்கு ராசியினாலேயோ ஒரு கரணத்தினாலேயோ ஒரு வேறு இது இல்லாத நீங்க வேற எந்த விஷயத்தினாலையும் இந்த சனி உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுத்துறாது.
சோ அதனால இதுக்குள்ள மட்டுமே நீங்க டிராவல் பண்ணினால் நிச்சயமா ஜோதிட பலன்கள் சொல்ல முடியும். இதை விட்டுட்டு எனக்கு அது சௌரியமா இருக்கு, எனக்கு பரிகாரம் சொல்றது சரியா இருக்கு அப்படின்னு நீங்க இதுல ஸ்கிப் ஆகி போனா நிச்சயமா உங்களால ப்ரிடிக்ஷன் கொடுக்கறதுல ப்ராப்ளம் வரும். ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு நீங்க எஸ்கேப் ரூட் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா நீங்க எல்லா இடங்களிலும் அது சரியான கணிப்பு சொல்ல முடியாது. சோ அதை நம்ம சரியா உள்வாங்கி இப்ப நாம என்ன அப்படின்னா.